பிரபல தொலைக்காட்சியில் கனா காணும் காலங்கள் தொடரின் மூலமாக இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானவர் ஸ்ரீராம் நடராஜன். வழக்கு எண் 18/9 என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஸ்ரீ பாராட்டுகளை பெற்றார். தொடர்ந்து மிஷ்கினின் இயக்கத்தில் வெளியான ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் திரைப்படத்தில் ஸ்ரீயின் நடிப்பை பார்த்த ரசிகர்கள் நிச்சயம் பெரிய எதிர்காலம் இருப்பதாக கூறி வந்தனர். சோன் பப்படி will அம்பு படத்தில் தனி கதாநாயகனாக நடித்து வந்தவர் லோகேஷ் கனகராஜின் முதல் படமான மாநகரம் படத்தில் இரு கதாநாயகர்களில் ஒருவராக நடித்திருந்தார். கடைசியாக இறுகப்பற்று படத்தில் 3 கதாநாயகர்களில் ஒருவராக நடித்திருந்தார். பின்னர் எந்த படங்களிலும் ஒப்பந்தம் ஆகாமல் இருந்தார். மேலும் பிக்பாஸ் முதல் சீசனிலும் பங்கேற்ற இவர் வெறும் 4 நாட்களில் எலிமினேட் ஆனார். இந்த நிலையில் இன்ஸ்டாகிராமில் நடிகர் ஸ்ரீயின் வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி கோலிவுட்டையே அதிர வைத்தது. உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக மாறிய நிலையிலும் தலையில் கலரிங் செய்த ஸ்ரீ வித்தியாசமான செயல்களில் ஈடுபட்டு அதனை வீடியோ பதிவு செய்திருந்தார். கடைசியாக நடித்த இறுகப்பற்று படத்தில் நடித்து முடித்த ஸ்ரீக்கு தயாரிப்பு நிறுவனம் சரியான சம்பளம் வழங்காத காரணத்தினாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்க்கையை தொலைத்ததாக சமூக வலைதளவாசிகள் கருத்து தெரிவித்தனர். போதை பழக்கத்திற்கு அடிமையான ஸ்ரீ மனநல நோயாளியாக மாறிவிட்டதாகவும் அவரது பெற்றோர் உறவினர்களே ஸ்ரீயை கைவிட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்ரீ தன்னை எழுத்தாளராகவும் நிலைநிறுத்தினார். ஹைக்கூ என்ற பெயரில் நாவல் எழுதிய ஸ்ரீ சமீபத்தில் டயானா என்ற நாவலை எழுதி அதனை அமேசான் தளத்தில் விற்பனைக்கு வைத்திருந்தார். நடிப்பு, எழுத்து இந்த இரு துறையிலும் போதிய வரவேற்பும் வருமானமும் இல்லாததால் மன உளைச்சலுக்கு ஆளான ஸ்ரீ தனிமையிலேயே காலம் கழித்து வருகிறார். இன்ஸ்டாகிராமில் ஆபாச செயல்களில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீ தனக்கு ஒரு லேடி பாய்ஸ் கமெண்ட் பண்ணலாம் என குறிப்பிட்டிருந்தார். இதை கவனித்த சிலர் தனிமையில் இருந்த ஸ்ரீ தன்பாலின ஈர்ப்பாளராக மாறிவிட்டாரா என்ற கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்த கனகா குடும்ப பிரச்சனையின் காரணமாக தனிமைக்குள்ளாகி ஆள் அடையாளமே மாறிப்போனார். கனகா பாணியில் தற்போது நடிகர் ஸ்ரீயும் மாறியிருப்பது கோலிவுட்டில் பேசு பொருளை உருவாக்கியுள்ளது.
இதனிடையே நடிகர் சூர்யாவின் உறவினரும் இறுகப்பற்று படத்தின் தயாரிப்பாளருமான SR பிரபு எக்ஸ் தள பக்கத்தில் விளக்கம் ஒன்றை அளித்துள்ளார். ஸ்ரீயின் நிலை மிகவும் துரதிருஷ்டவசமானது என தெரிவித்தவர், அவரது உறவினர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியவில்லை, அதே நேரம் ஸ்ரீயின் நிலைக்கு தங்கள் நிறுவனம் காரணம் அல்ல என்றும் தெரிவித்துள்ளார்.